நகைக்காக மூதாட்டி கொலையா? போலீசார் தீவிர விசாரணை. கடலூர் மாவட்டம் ராமநத்தம் அடுத்த கொரக்கை கிராமத்தைச் சேர்ந்தவர் சடையப்பன் மனைவி சின்னப்பொண்ணு, வயது 70. கணவர் இறந்துவிட்டார். இவருக்கு 2 மகன்கள், ஒரு மகள் உள்ளனர். அருகிலுள்ள ஏந்தல் கிராமத்தில் வயல்வெளியுடன் உள்ள வீட்டில் வசித்து வந்தார். இரவில் கொரக்கையில் உள்ள வீட்டிற்கு திரும்பிவிடுவார். நேற்று முன்தினம் காலை 11 மணிக்கு சின்னப்பொண்ணுக்கு அவரது பேரன் உணவு கொடுத்துவிட்டு திரும்பினார். நேற்று மாலை 3 மணிக்கு அங்கு சென்றபோது சின்னப்பொண்ணு கொலை செய்யப்பட்டு கிடந்தார். மேலும் அவரது உடல் முழுவதும் மிளகாய் பொடி தூவப்பட்டிருந்தது. சின்னப்பொண்ணு அணிந்திருந்த 6 சவரன் சங்கிலி, 2 சவரன் வளையல்கள் திருடு போயிருந்தது. தகவலறிந்த ராமநத்தம் போலீசார் நேரில் சென்று உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக விழுப்புரம் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். கடலூர் மாவட்ட எஸ்பி ராஜாராம், Tittakudi டிஎஸ்பி மோகன் மற்றும் ராமநத்தம் போலீசார் நேரில் விசாரணை மேற்கொண்டனர். தடயவியல் நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் வரவழைக்கப்பட்டு தடயங்கள் சேகரிக்கப்பட்டது. மூதாட்டி நகைக்காக கொலை செய்யப்பட்டாரா அல்லது முன்விரோதம் காரணமாக கொலை செய்யப்பட்டாரா என பல்வேறு கோணங்களில் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.